வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஆன்மீக மெய்யன்பர்கள், முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். வத்தலக்குண்டு காமராஜபுரம் புதுப்பட்டியில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ தங்கமலை முருகன் திருக்கோவிலின் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டலாபிஷேக திருவிழா. சுபயோக சுபதினமான நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் சிறப்பு ஹோமம் மற்றும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து முற்பகல் ஒரு மணி முதல் மாபெரும் அன்னதானம் நடைபெறும். நம் வதிலை மண்ணில் தங்கமலை முருகனின் அருள் பெற மண்டலாபிஷேக சிறப்பு பூஜைக்கு பொதுமக்கள் அனைவரையும் கோவில் திருப்பணிக்குழு சார்பாக வரவேற்கின்றோம். மறவாதீர், நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் மண்டலாபிஷேகம் தொடங்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தங்கமலை முருகனுக்கு அரோகரா.